அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான எம்டி லேண்டு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Dharapuram main ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பஸ் ரூட்டு மேலே உங்களுக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் காமிச்சிக்கிற பார்த்துங்க, அதான் ரோடு ஃபேஸு. ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி நமக்கு லேண்டு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நம்மளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபென்சிங் வந்து கிடச்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. இந்த 3 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா நல்ல எம்டி லேண்டு, நல்ல ஒரு கிழமேக்கு நிலமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு முகமாக வந்து நம்மளுக்கு லேண்டு வந்து கிடச்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். பக்கத்துலலாம் பாருங்கள், தோப்பெல்லாம் சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பஸ் ரூட்டு. அந்த கார் போகுது பார்த்தீங்களா, அதுதான் பஸ் ரூட்டு. அதில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபென்சிங் கிடச்சிரும். தனி போருக்கு தனியாக சர்வீஸ் இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிஏபி பாஸ் ஆனும் இந்த லேண்டுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வந்து இருக்குதுங்க. நம்ம ஒரு பஸ் ரூட்டில் வந்து 2 ஏக்கர் 3 ஏக்கர் அளவில் வந்து எம்டி லேண்டு பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். நல்லா ஏன்னா வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி பொள்ளாச்சி to கரூர் மெயின் ரோட்டில் ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 53 லட்சம் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமியை பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்ககிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட இடங்கள் தான் சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக வந்து விற்று தர்றோங்க.